இறந்தது எங்கள் அம்மா. இது எங்கள் அம்மாவுடைய கல்லறை. எங்கள் அம்மா தான் எல்லாமே எங்களுக்கு. எங்கள் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்றத உணர்றதுக்கே எங்களுக்கு ரொம்ப வருடம் ஆயிடுச்சு. அவங்க நினைவுகள் என்றைக்குமே இருக்கும். கடவுள் இடத்துல அவங்க தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க அந்த ஒரே சந்தோஷத்தில் மனசில் வச்சுட்டு அவங்கள நினைவு செஞ்சு, அவங்க தான் வாழ்க்கை, அவங்க இல்லாத வாழ்க்கை தெரியல எப்படி வாழுதுன்னு. இருந்தாலும் கடவுளின் துணையோட அவங்களுடைய ஆத்மா வந்து எங்களுக்கு துணையாக இருக்கும் நம்பிக்கையோட நிச்சயமாக நம்ம கடவுள் எடுத்து நிம்மதியாகவும் சந்தோஷமாக அந்த ஆத்மா சாந்தி ஒவ்வொரு வருடமும் அவங்களுக்காக அவங்களுக்காக அவங்க ஜெபிக்க முடியாது, நாங்கள் ஃபேமிலியாக அவங்களுக்காக நாங்கள் எங்கே ஜெபிச்சுட்டு இருக்கோன்றத உண்மையாக நம்புகிறோம். கடவுளிடத்துல வாழும்போது நாம் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரியல, என்ன பண்ணோம் வாழுறோம். ஆனால் ஒருத்தர் இல்லைன்னும் போது தான் அவங்களுடைய இது தெரியுது. நிலை வாழ்வுன்றது அவங்க வாழ்கிற வாழ்க்கையை வச்சு அவங்க இறந்த பிறகு அவங்களுக்கு அது ஒவ்வொரு இதுவாக நம்ம ஒவ்வொரு மனசை வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் நிலை வாழ்வு. அது கடவுள் எடுத்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.